கண் மஞ்சள், கண் சிவப்பு, கண் வறட்சி நீங்கி கண்களுக்கு குளிர்ச்சியும் நல்ல காந்த சக்தியும் கண்ணுக்கு கீழ் வரும் கருவளையம் நீங்கி வசீகரமான கண்களை பெற வெண்மையும் தரக்கூடிய மருந்துகளை காண்போம். ஒரு ஆப்பிளை 2 துண்டாக வெட்டி அவற்றில் ஒரு துண்டை எடுத்து காலை தேனில் நன்றாக ஊற வைத்து, அதுபோல் மாலையிலும் ஒரு துண்டை எடுத்து தேனில் ஊற வைத்து நன்றாக மென்று சாப்பிட்டுவிட கண் சிவப்பு, கண் மஞ்சள் மாறி 21 நாளில் கண் பளிச்சென்று தெரியும். கண்கள் வசீகரம் பெற்று ஜொலிக்கும். மருந்து 2. 10 தூதளம் பூக்களை காம்பு ஆய்ந்து மகரந்தம் நீக்கி நன்றாக சுத்தப்படுத்தி 100 ml பசும்பாலில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து காலை மாலை இவ்வாறு அருந்தி வர கண்கள் வெண்மை அடைந்து காந்த சக்தி பெறும். பாலில் ஒரு இதழ் தாமரை சூரணத்தை காலை மாலை 21 நாளிலிருந்து 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் சாப்பிட்டு வர கண்ணுக்கு கீழ் வரும் கருவளையம் நீங்கி நன்றாக கவர்ச்சியாக வசீகர சக்தி பெறும். கண்கள் நன்றாக வெண்மையாகும். புளியம் பூக்களை கொண்டு வந்து நன்றாக சுத்தப்படுத்தி நீர் விட்டு மை போல் அரைத்து அவற்றை இரவோ அல்லது பகலிலோ நாம் சிறிதளவு ஓய்வெடுக்கும் பொழுது பற்று போல் இட்டு வர ஓரிரு வேளைகளிலேயே கண் சிவப்பு, கண் மஞ்சள், கண் அரிப்பு, கண் வறட்சி நீங்கி கண்கள் வெண்மையாக மாறும்.